திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கீர்த்தி திருஅகவல். என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும். இதன் பொருள், என்னுடைய அஞ்ஞான இருளை முழுதும் ஒழித்தும் அடியாருடைய உள்ளத்தில் அன்பானது பெருக அதனை குடியிருப்பாக கொண்ட அருளும் தலைமையும் உடையவனாய் மேலுலகத்தில் தான் சொல்லிய ஆகமத்தை நிலை பெற்ற மகேந்திர மலையின் கண் வீற்றிருந்து நில உலகத்திற்கு வெளிப்படுத்தியும். திருச்சிற்றம்பலம்.